பிளாந்தோப்பு விலையை சேர்ந்த நபர் நெல்சன். இவருக்கு மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள். இவர் கட்டிடம் கட்டும் வேலைக்கு செல்பவர். பல ஆண்டு காலம் வெளிநாட்டில் கட்டிடம் கட்டும் வேலை பார்த்து வந்தார். பின்பு ஊருக்கு வந்து தனக்கென்று 2 மாடி வீடு கட்டினார். அதில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். பின்பு அவர் வெளிநாட்டிற்கு செல்லவில்லை. ஊரில் கட்டிடம் கட்டும் வேலைக்கு சென்று வந்தார். தன்னுடைய பெரிய மகளை திருமணம் செய்து கொடுத்தார். அவருக்கு சர்க்கரை வியாதி வந்துள்ளது. மது பழக்கத்திற்கும் ஆளானார். கட்டிட வேலைக்கு சென்றபோது காலில் மெஷின் வெட்டியுள்ளது. வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடல் மிகவும் பலவீனமாக காணப்பட்டார். கையில் வருமானமில்லை. வீட்டில் கணவர் மனைவி இடையே தினமும் சண்டை. மனமுடைந்த மனிதர் தன்னால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை என்று தவறாக சிந்தித்திருக்கிறார். தன்னால் இனிமேல் வேலைக்கு செல்ல முடியாது என்று கவலைப்பட்டுள்ளார். தன்னுடைய வீட்டில் வாழைக்கு அடிக்க வைத்திருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து குடித்திருக்கிறார். குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்திருக்கிறார். வீட்டில் வந்து வாந்தி எடுத்து கொண்டிருந்திருக்கிறார். தனது மனைவி மது அருந்துவிட்டு வாந்தி எடுத்து கொண்டிருக்கிறார் என்று தவறாக நினைத்திருக்கிறார். பின்பு அவரே தனது மனைவியை அழைத்து தான் விஷம் அருந்துவிட்டதாக கூறியிருக்கிறார். மனைவி அவரை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அவர் உயிர் பிழைக்கவில்லை, இறந்து விட்டார். இன்று அவருடைய மனைவி அழுது கொண்டிருக்கிறாள், எங்களை தனிமையில் தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே என்று. இனி என்னத்தான் அழுதாலும் இறந்தவர் எழுந்து வரப்போவதில்லை. எந்த ஒரு மனிதனும் தனியார் தொழில் செய்கிறீர்கள் என்றால் எதிர்காலத்திற்கு என்று வங்கியில் சிறிது பணத்தை சேமித்து வையுங்கள். தன்னுடைய வயதான காலங்களில் பயன்படும். இப்படி செய்தால் தவறான சிந்தனைகள் தோன்றாது, வருமான பிரச்சனையும் வராது. பிரச்சனைகளுக்கு முடிவு சண்டை போடுதல் கிடையாது. கணவர் மனைவி இருவரும் அமர்ந்து பேசி குடும்பத்தை நடத்த.